பகலிலே குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
பகலிலே குளிர்ச்சியான வேளையில தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி போதும்.
தோட்டத்திலே உட்சென்றார்கள்.
அப்போ பாருங்க, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஒரு ஐக்கியம் இருந்தது, ஒரு தொடர்பு இருந்தது, ஒரு உறவு இருந்தது. அப்போ இந்த தொடர்பு, இந்த உறவு, இந்த ஐக்கியம் எப்போ துண்டிக்கப்படுதுன்னா, அவன் சின்ன சின்ன பாவங்கள் செய்யும்போது, சின்ன சின்ன அக்கிரமங்கள் செய்யும்பொழுது தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு துண்டிக்கப்படுது. அந்த ஐக்கியம் வெளியே, அந்த ஐக்கியத்தை விட்டு வெளியே வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நல்லா பேசின்னு இருந்தாங்க ஆண்டவர், ஆதாம், ஏவாள். ஆண்டவர் சொன்னார், நீ மிருகத்துக்கெல்லாம் என்னென்ன பேர் வைக்கிறியோ வைப்பா அப்படின்னார். இப்போ ஆதாம் என்னென்ன பேர்கள் வச்சான மிருகங்களுக்கு அந்த பேர் அப்படியே ஆயிட்டுறான் இன்ன வரைக்கும். கடவுள் பேர் வைக்கல, ஆதாம் தான் இந்த மிருகங்களுக்கு பேர் வைத்தான், ஜீவராசிகளுக்கு பேர் வச்சான். அது அப்படியே இன்னைக்கு வரைக்கும். இவ்வளவு ஒரு அதிகாரத்தையும் மனுஷனுக்கு கடவுள் கொடுத்திருந்தார். அவனை அவர் போலவே வச்சிருந்தார். இதுதான் ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டினா, இதுதான் பெரிய ஹைலைட்னா இதுதான் பாருங்க. கடவுளை போலவே அவனை படைச்சார். அந்த அறிவு, ஆற்றல், திறன் எல்லாம், சிந்திக்கிற திறன் எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்காம போயிட்டான். அதனால தான் அவனுக்கு பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாதிப்புகள், வேதனைகள் வந்தது. ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பித்தான் பாருங்க. ஏன்னா எப்போ அவர் சன்னிதானத்துக்கு, அவர் சமூகத்திலிருந்து விலகி ஒரு மனுஷன் போறானோ அப்பவே அவனுக்கு கஷ்டங்கள் ஏற்பட ஆரம்பித்து விடுகிறது. ஹல்லேலூயா. எப்போ அவர் அந்த ஐக்கியத்திலிருந்து, அந்த உறவிலிருந்து, அந்த நல்ல ஒரு தொடர்பிலிருந்து அவன் விலகி வெளியே வரானோ அப்போ அவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டுருது. ஹல்லேலூயா. அந்த கஷ்டங்கள் ஏற்படுது. இங்கே என்னன்னா, ஆதாம் ஏவாள் கிட்ட ஆண்டவர் பேசிக்கிட்டு இருந்தாரு, ஐக்கியமாக இருந்தாங்க, உறவு இருந்தது. ஆண்டவர் கடவுள்கிட்ட மனுஷன் டைரக்டாக பேசிட்டு இருந்தான். என்ன மாதிரி ஒரு ஸ்லாக்கியம் பாருங்க. இன்றைக்கு மனுஷன் கடவுளை தேடி அங்கங்கே ஓடுறான், அங்கங்கே ஓடுறான். கடவுள் தரிசனம் கிடைக்காத மலை மலையாக ஏடுறான். ஹல்லேலூயா. சாமியை தரிசிக்கிறதுக்கு இன்னைக்கு அவன் அவன் அங்கங்கே ஓடுறான். ஏன்னா சாமியை எப்படியாவது பார்க்கலாம், ஒரு தரிசனம் கிடைக்காதா அப்படின்றத மாதிரி. அவர் சின்ன சிலையாக இருந்தாலும் பெரிய இதுவாக இருந்தாலும், தம்பி அதுதான் பாரு. அப்போ சாமியை தரிசிக்கிறதுக்காக எங்கெங்கேயோ ஓடுறான், ஓடியாடுறான், எல்லாம் பண்ணுறான். கர்த்தர் நல்லவர். அப்போ தேவனோடு மனுஷன் சஞ்சரித்து கொண்டிருந்தான். அப்போ எப்படி இருந்தான்? அப்போ என்ன மாதிரி பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு சாமி எப்படிடா பார்த்தோன்னா, சின்னதாக ஒரு சிலை வடிவில் மூலஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்றான். அப்போ அந்த சின்ன சிலையை பார்க்கறதுக்கு அப்படி போய் நின்று பயபக்தியாக மாலை போட்டுன்னு போய் விரதம் இருந்து போய் அதை பார்த்துட்டு வரான். அப்போ நல்ல தரிசனம் தான்.